Big shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களினுடைய வரலாற்றை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் மெய்ப்பொருள் நாயனாரினுடைய வரலாற்றை சிந்திக்கவிருக்கின்றோம். வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் இவருடைய வரலாற்றை வந்து அற்புதமாக பதிவு செஞ்சிருக்கிறார். அதாவது இவரை வெல்லுவதற்கு யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கும் அடியேன் அப்படின்னு வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் பதிவு செய்கிறார். இவர் சேதி நாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவலூர் அப்படின்ற ஊரை ஆட்சி செய்த ஒரு குறுநில மன்னன். இவர் மலையமான் அவருடைய வழியில் வந்தவராக கருதப்படுறார். பொதுவாக ஒரு நாயன்மார் அப்படின்னா அவருடைய வரலாற்றை வந்து இந்த உலகம் உய்ய தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் சிவபெருமான் வந்து விரும்பி அவருடைய வாழ்க்கையில் வந்து விளையாட்டுகளை செய்து அந்த சோதனைகளை கொடுத்து அந்த சோதனைகள் மூலமாக இந்த நாயன்மார்களை உலகுக்கு அறிந்து இந்த நாயன்மார்களைப் போல நாம் வந்து சிவத்தின் மீதும் அடியார்களின் மீதும் தொண்டு செய்து நாம் போற்ற வேண்டும் அப்படிங்கிறதை இந்த உலகத்திற்கு உணர்த்துவதற்காக சிவபெருமான் மண்ணில் இறங்கி வருவதாகத்தான் இந்த முழு நாயன்மார்களுடைய வரலாறும் சிந்திக்கப்படுது. இந்த நாயன்மார்கள் வரலாற்றின் வழி நாம் எப்படி சிவத்தை அடைய வேண்டும், சிவத்தை அடைவதற்கான வழிகள் இதெல்லாமே வந்து நம்ம வந்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இந்த மெய்ப்பொருள் நாயனார் மிக பெரிய வீரத்தை தன்னிடத்திலே கொண்டவர். இவர் வந்து வாழ்வித்தையிலும் வில்வித்தையிலும் இவரை வெல்லுவதற்கு யாருமே இந்த உலகத்தில் கிடையாது அப்படின்ற அளவிற்கு ஒரு சிறந்த குறுநில மன்னனாகவும் திகழ்றார். இது எல்லாத்தையும் தாண்டி இவர் ஒரு சிவநெறி செல்வர். சின்ன வயசுல இருந்தே சிவத்தின் மீதும் சிவ அடியார்களின் மீதும் மிகுந்த பற்று கொண்டவர். ஒரு சிவனடியாரை வந்து கண்டுட்டாரு அப்படின்னா அவர்களுக்கு உடனடியாக வந்து சேவை செய்யக்கூடிய ஒரு மன்னன். ஒரு மன்னன் அப்படிங்கிற ஒரு மிடுக்கு இல்லாம ஒரு அடியாரை கண்டு சிவபெருமானே வந்தார் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு சிவபெருமான் மீதும் அடியவர்கள் மீதும் கருணை கொண்டு அவர் மிகுந்த அன்பு கொண்டு விளங்கியவர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மெய்ப்பொருள் நாயனாரை முத்தநாதன் அப்படிங்கிற ஒரு மன்னன் எதிர்த்து போரிட வரான். ஆனா போர்ல முத்தநாதன் தோத்து போயிடுறான். இந்த முத்தநாதனுக்கு எப்படியாவது இந்த மன்னனை வந்து வென்று இவனுடைய நாட்டை கைப்பற்ற வேண்டும். ஏன்னா இந்த நாடு இவர் ஆட்சி செய்த திருக்கோவலூர் வளமையில் ரொம்ப சிறந்த நாடாக திகழ்கிறது. இந்த வளமையான நாடை தான் வந்து கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு இந்த முத்தநாதன் வந்து நினைக்கிறான். பல நாள் வந்து இந்த ஆலோசனை அவனுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. எப்படி வந்து நாம இந்த திருக்கோவிலூரை வந்து கைப்பற்றது அப்படின்னு ஆலோசனை செய்து கொண்டிருக்கிற போது திடீர்னு அவனுக்கு வந்து ஒரு எண்ணம் தோன்றுது. அது என்னன்னா, மன்னன் மெய்ப்பொருள் நாயனார் அடியார்கள் யாரேனும் தென்பட்டால் உடனடி உடனடியா வந்து வணங்கக்கூடிய ஒரு தன்மையாளன் அப்படிங்கிறது இந்த முத்தநாதனுக்கு தெரியும். அது எப்படி வணங்குவாராம்? போர்க்களத்திலே கூட அடியாரை கண்டுவிட்டால் அவர்களை வந்து கொல்லாமல், அவர்கள் மீது போர் தொடுக்காமல் அவரை விட்டு வேறு புறம் செல்லக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவன் இந்த மன்னன் மெய்ப்பொருள் நாயனார். அதனால சிவவேடம் தரித்து சென்று இந்த மெய்ப்பொருள் நாயனாரினுடைய நாட்டை கைப்பற்றிடலாம் அப்படின்னு வந்து எண்ணம் வந்து இவனுக்கு தோன்றிடுது. இப்போ உடனே அடுத்த நாள் என்ன பண்றான், ஒரு சிவவேடம் தரித்து மாயவேடம் தரித்து புறப்பட்டு எங்க போறாருன்னா மெய்ப்பொருள் நாயனாரினுடைய அந்த அரண்மனைக்கு போறார். இப்போ மன்னன் வந்து ஒரு ஆணையிட்டிருக்கிறான். என்னன்னா, எந்த அடியார்கள் வந்தாலும் எந்த சிவத்தொண்டு செய்யக்கூடியவர்கள் வந்தாலும் நேரடியாக மன்னனை பார்ப்பதற்கு அவர்களுக்கு அனுமதி. அவங்களுக்கு வந்து காவல் கிடையாது, அவங்களுக்கு எந்த பரிசோதனை எதுவும் இல்லை. நேரடியாக போய் மன்னனை பார்க்கக்கூடிய அளவிற்கு வல்லமை பொருந்தியவர்களாக அடியார்கள் வந்து மெய்ப்பொருள் நாயனாரினுடைய ஆட்சி காலத்தில் திகழ்ந்து வராங்க. அப்ப அப்படி இருக்கிற போது இந்த முத்தநாதனும் அடியார் வேடம் பூண்டு வந்ததனால நேரடியாக எந்த காவலும் இல்லாமல் மன்னனை பார்ப்பதற்கு வந்து அனுப்பி வச்சிடறாங்க. தொடர்ந்து அரண்மனையில ஒவ்வொரு பகுதியா தாண்டி மன்னன் இருக்கக்கூடிய அந்த புறம் வரைக்கும் இந்த முத்தநாதன் போயிடுறான். ஆனா அந்த புறத்திற்கு முன்னாடி தத்தன் அப்படிங்கிற மன்னனுடைய மிக முக்கியமான பாதுகாவலர் வந்து இருக்காரு. அவர் வந்து தடுத்துறாரு, போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு, தடுத்துறாரு. ஆனாலும் சிவவேடம் தாங்கி வந்ததுனால மன்னனுடைய ஆணை என்னவா இருக்கு, மன்னன் சிவனடியார்களை தடுக்க கூடாது அப்படின்னு மன்னனுடைய ஆணை இருக்கு. அப்படி இருக்கிற போது வேறு வழியே இல்லாம மீண்டும் இந்த முத்தநாதனை வந்து தத்தன் அப்படின்ற பாதுகாவலர் வந்து உள்ள அனுப்பிடுறாரு. உள்ள போன உடனேயே அரசியர் வந்து இருக்காங்க. அரசியை பார்த்து முத்தநாதன் வந்து வணங்குறான். வணங்கின உடனே அரசரை சந்திக்க யாம் வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயே அரசி மன்னன் உறங்கிக் கொண்டிருக்கிறார், துயில் கொண்டிருக்கிறார். ஆனா இல்ல அவர் வந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்னு சொல்ல முடியல. ஏன்னா அரசனுடைய ஆணை என்னவா இருக்கு, அடியார்கள் வந்தால் அவர்கள் வந்து காலம் தாழ்த்தவே கூடாது, அவர்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கண்டிப்பா கொடுத்தே ஆக வேண்டும், அவர்களை வந்து வணங்கி ஆக வேண்டும் அப்படிங்கிறது மன்னனுடைய ஆணை. அதனால அரசி வந்து உடனடியா போய் மன்னனை துயில் எழுப்புறா. துயில் எழுப்பி இந்த மாதிரி ஒரு அடியவர் வந்து தங்களை காண வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனேயே இந்த மெய்ப்பொருள் நாயனார் உடனே எழுந்திருத்து வெளியில வந்து அடியவர் வேடத்தில் இருக்கக்கூடிய முத்தநாதனை வந்து பார்க்கிறார். இப்போ முத்தநாதன் வந்து என்ன சொல்றாருன்னா, யாம் வந்து ஞானங்களை வழங்கக்கூடிய ஓலைச்சுவடிகளை எடுத்து வந்திருக்கிறோம் அப்படின்னு கையில் இருக்கக்கூடிய ஓலைச்சுவடியெல்லாம் காட்டுறாரு. இந்த ஓலைச்சுவடியை காட்டின உடனேயே அதை பார்த்து இந்த மன்னன் மெய்ப்பொருள் நாயனார் அவருடைய காலில் விழுந்து வணங்குறார். காலில் விழுந்து வணங்கிய பிறகு இந்த இந்த ஞானங்களை சொல்லக்கூடிய இந்த ஓலைச்சுவடிகளை நான் பார்த்ததே பெரும் பேராக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே இந்த முத்தநாதன் சொல்றான், இல்ல இதில் சிவபெருமான் அருளி செய்த ஞானங்கள் இருக்கிறது, இந்த ஞான தத்துவங்களை யாம் உமக்கு வந்து உபதேசிக்க இங்கு வந்தோம், இதை வந்து காட்டுறதுக்காக நான் வரலை அப்படின்னு சொன்ன உடனேயே மன்னனுக்கு மிகுந்த ஆனந்தம். ஏன்னா சிவபெருமான் அருளி செய்த ஞான தத்துவங்களை கேட்கதற்கு நாம் போய் தேடி தேடி அலைய வேண்டும், யாராவது சொல்லி கொடுத்தா பரவாயில்லையேன்னு. ஆனா அதை வந்து என்னுடைய அரண்மனைக்கு வந்து நீங்கள் அதை எனக்கு சொல்லுவீர்களானால் இதை விட ஒரு பெரும் பேறு இந்த உலகத்தில் யாருக்கேனும் இருக்க போகிறதா அப்படின்னு வந்து மன்னன் சொல்றான். இல்லை நான் வந்து சொல்றேன்னு சொன்ன உடனேயே இந்த இடத்துல சேக்கிழார் ரொம்ப அற்புதமா ஒரு வரியை பயன்படுத்துறாரு. புத்தகம் அவிழ்ப்பான் போன்றே புரிந்தவன் வணங்கும் போதில் நினைத்த அப்பரிசே செய்தான் அப்படின்னு சொல்றாரு. இந்த புத்தகத்தை அவிழ்ப்பது போல அவிழ்த்து இந்த ஓலைச்சுவடிகளில் இருக்கக்கூடிய அந்த தத்துவங்களை சொல்லுவது போல அந்த ஓலைச்சுவடிக்குள் மறைத்து வைத்திருந்த வாளை எடுத்து மன்னன் மீது பாய்ச்சி விட்டான். இப்போ மன்னனுடைய அந்த சத்தம் கேட்ட உடனேயே மன்னனுடைய மெய்க்காவலாளி தத்தன் வேகமா உள்ள விரைந்து ஓடி வந்து தன்னுடைய இடையில் சொருகியிருந்த வாளை எடுத்து இந்த முத்தநாதனை வந்து வெட்டுவதற்காக வரான். அப்போ இந்த மன்னன் மெய்ப்பொருள் நாயனார் இவர் நமர், இவர் எதையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இவர் ருத்ராட்சம் தாங்கி வந்திருக்கிறார், இவர் சிவவேடம் தாங்கி வந்திருக்கிறார், அடியார் வேடத்தில் வந்திருக்கிறார். இப்படி இருக்கிற போது இவரை நீ எதுவும் செய்யக்கூடாது. யாரெல்லாம் இந்த உலகத்தில் இந்த பூமியில் பிறந்து சிவனடியார்களாகவும் சிவவேடம் தாங்கியவர்களாகவும் ருத்ராட்சம் அணிந்தவர்களாகவும் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் அடிமை, அவர்கள் நமராவார். அதனால இந்த முத்தநாதன் பகைவனா இருந்தாலும் கூட அடியவர் வேடத்தில் வந்திருக்கிறார். அந்த அடியவர் வேடத்தில் வந்ததினாலே அவர் நமர், அவரை எதையும் நீ செய்யக்கூடாது அப்படின்னு வந்து மெய்ப்பொருள் நாயனார் சொல்கிறாரு. மெய்ப்பொருள் நாயனார் சொன்ன உடனேயே தத்தன் எதுவுமே செய்யாம அமைதியா நிக்கிறான். இப்போ இங்கே வந்த முத்தநாதன், பகைவனான முத்தநாதன் மனம் வருந்தினான். நான் தெரியாத இந்த மாதிரியான ஒரு செயலை செய்து விட்டேன், மன்னித்து விடுங்கள் அரசேன்னு சொல்லி சொல்றான். அப்போ வந்து சொல்றாரு இந்த அரசர், இல்லை நீ என்னுடைய பகைவன் கிடையாது, இப்போதும் நான் தான் வெற்றி பெற்றேன். நீ நினைத்த காரியத்தை செய்ததனால் மட்டும் நீ வந்து வெற்றி பெற்றதால் அறிந்து கொள்ள முடியாது. ஏன்னா நீ இப்போ எதன் வழியாக வந்திருக்கிற அப்படின்னா அடியார் வேடத்தில் வந்திருக்கிறாய். அடியார் வேடத்தில் வந்த உனக்கு நான் வந்து சேவை செய்து என்னுடைய உயிரை நான் கொடுத்தேனே ஒழிய என்னுடைய பகைவனுக்கு என்னுடைய உயிரை கொடுக்கவில்லை. அதனால் இப்போதும் நான் தான் வெற்றி பெற்றேன் அப்படின்னு மன்னன் சொல்லி இவரை வந்து உங்களுக்கு வேண்டுவன யாது அப்படின்னு சொல்லி மன்னன் மெய்ப்பொருள் நாயனார் இந்த முத்தநாதனை பார்த்து கேட்கிறாரு. மன்னனை வெட்டியாச்சு, இப்போ வெளியில எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இப்போ வெளியில போனா ஊர் மக்கள் எல்லாரும் அடிச்சே இந்த முத்தநாதன் வந்து கொன்றுவாங்க. இந்த ஊரை கடக்கும் வரைக்கும் எனக்கு வந்து காவல் வேண்டும் அப்படின்னு இந்த முத்தநாதன் கேட்க உடனடியா அங்கிருந்த தத்தனை வந்து மெய்ப்பொருள் நாயனார் அழைத்து இவரை வந்து ஊர் எல்லை வரை கொண்டு போய் பத்திரமாக விடுத்து விட்டு வா அப்படின்னு வந்து சொல்றாரு. உடனே இந்த தத்தன் முத்தநாதனை அழைத்து கொண்டு ஊர் எல்லை வரைக்கும் கொண்டு போய் விட்டு மீண்டு வரம் வரும் வரை இந்த நாயனார் உயிரோடு இருக்கிறார். அவர் வந்த உடனே என்ன கேட்டாரு தெரியுங்களா? நமரை பத்திரமாக விட்டு விட்டு வந்தாயா அப்படின்னு வந்து கேட்கிறார். பத்திரமாக விடப்பட்டதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற போதே சோதி பிளம்பாக சிவபெருமான் காட்சி தந்து இந்த உலகில் மெய்ப்பொருள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதை விளக்கி விட்டாய் அப்படிங்கிறாரு. அதாவது மெய்ப்பொருள் அப்படிங்கிறது என்னன்னா அடியார் வேடந்தாங்க மெய்ப்பொருள். அடியார் வேடம் அப்படிங்கிறது பொய்ப்பொருளே கிடையாது. பொய்யா ஒரு அடியார் வேடம் இட்டாலும் கூட அது கொஞ்ச காலத்தில் மெய்ப்பொருளாக மாறிவிடும். மெய்ப்பொருளை இந்த உலகிற்கு உணர்த்திய உ- உனக்கு யாம் வந்து முக்தி வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லி மன்னனை வந்து சிவபதம் அடைய செய்து அவருக்கு சிவபெருமான் மெய்ப்பொருள் நாயனார் அப்படின்னு பெயர் சுட்டி அழைக்கிறார். இந்த வழியாக மெய்ப்பொருள் நாயனாருடைய வரலாற்றை வந்து சேக்கிழார் வந்து முடிக்கிறார். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மார்கள் வரலாற்றில் உங்களை சந்திக்கும் வரை பிக் ஷாட் ஆன்மீகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.